இலங்கையின் அடர்ந்த காடுகளில் எங்கோ ஒரு ரகசிய இடத்தில் ராவணன் இன்றும் உயிரோடு இருக்கிறார் என்று கூறப்படுகிறது. நீங்கள் இதை நம்புவீர்களா? விஞ்ஞானிகள் கூட இதைப் பற்றி ஆய்வு செய்து அதிர்ச்சியடையும் அளவுக்கு சில சுவாரஸ்யமான ஆதாரங்கள் கிடைத்திருக்கின்றன. இலங்கை சர்வதேச ramayana ஆராய்ச்சி மையம் மற்றும் சுற்றுலாத்துறை இணைந்து 50க்கும் அதிகமான இடங்களை கண்டுபிடித்துள்ளது. அவை ramayana காலத்துடன் நேரடியாக தொடர்புடையவை. இலங்கையின் அடர்ந்த காடுகளில் சுமார் 8000 அடி உயரத்தில் ஒரு மலைப்பகுதியின் உச்சியில் ஒரு ரகசியமான குகை இருக்கிறது. இந்த குகையில் ராவணனின் உடல் மம்மியாக வைக்கப்பட்டிருக்கும் என்று கூறப்படுகிறது. இது வெறும் கற்பனை அல்ல. ஆராய்ச்சியாளர்கள் கூறுவது என்னவென்றால், அந்த குகையின் உள்ளே 17 அடி நீளமான ஒரு மரத்திலான சவப்பெட்டி இருக்கிறது. அதில் ஒரு விந்தையான திரவம் பூசப்பட்டிருப்பதால் உடல் எந்தவித சிதைவுமின்றி பாதுகாக்கப்பட்டிருக்கிறது. இது உண்மையில் பரபரப்பான செய்தி அல்லவா? கூடுதலாக சிலர் கூறுவதற்கேற்ப அந்த சவப்பெட்டியின் அடியில் ராவணன் காலத்தில் சேமிக்கப்பட்ட அதிர்ஷ்ட நகைகள், பொக்கிஷங்கள் இருக்கலாம். ஆனால் இதுவரை யாரும் அந்த குகைக்கு செல்ல முடியவில்லை. ஏனென்றால் அந்த குகை இருக்கும் இடம் அதிகமான ஆபத்துகளால் சூழப்பட்டுள்ளது. அடர்ந்த காட்டில் ஆபத்தான விலங்குகளால் சூழப்பட்டுள்ளதால் எந்தவொரு ஆராய்ச்சியாளரும் இதுவரை அருகில் செல்ல முடியவில்லை. ஆனால் இதில் இன்னும் சுவாரஸ்யமான ஒரு தகவல் இருக்கிறது. சில புராணக் கதைகளின்படி ஒரு நாளில் ராவணன் மீண்டும் உயிர்ப்பிக்கப்படும் என்று கூறப்படுகிறது. இந்த குகையில் ராட்சத குல மக்கள் ராவணனை மீண்டும் உயிர்த்தெழச் செய்ய பல முறைகள் செய்ததாகவும், ஆனால் முழுமையான வெற்றி பெறவில்லை என்றும் சில புராணங்கள் கூறுகின்றன. இப்போது கேள்வி என்னவென்றால், உண்மையில் ராவணன் இன்னும் உயிரோடு இருக்கிறாரா? அவர் ஒரு நாள் திரும்பி வருவாரா? இந்த குகையில் உள்ள மர்மம் எப்போது வெளிச்சம் பார்க்கும்? இதைப் பற்றி உங்கள் கருத்து என்ன? கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடித்திருந்தால் மறக்காம commonfactstamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.